Hello friends, welcome to Family Food Factory. இன்னைக்கு Family Food Factoryல நாம கடலை மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். இது வந்து நார்த் இந்தியன் ஸ்பெஷல் டோக்லான்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளா பண்ணிடலாம். நேம் தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற இன்கிரீடியன்ஸை வச்சு பண்றது தான். ரொம்ப சிம்பிளா பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட்டு டோக்லா பண்ணுறதுக்கு நான் 2 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். 2 கப் அளவில் நான் சொல்கிறேன். 2 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப கம்மியாக உப்பு சேர்த்தா போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். கூடவே ஒரு 1.5 டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். சாதாரணமாக நாம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடி தான். இது வந்து வெறும் பச்சை மிளகு மட்டும்தான். வெறும் பச்சை மிளகை மட்டும் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காரம் ரொம்ப பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாம். 2 கப் மாவு எடுத்திருக்கோம், ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி இதுக்கு பத்தாது, கொஞ்சமா விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க கொஞ்சமா ஒரு கிளாஸ் விட்டு பாருங்க. உங்களுக்கு கரெக்டான அந்த கன்சிஸ்டன்சில கிடைச்சிருந்ததுன்னா அப்படி விட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். ஃபர்ஸ்டே நம்ம நிறைய தண்ணி விட்டுட்டோம்னா அப்புறமா அந்த கன்சிஸ்டன்சி வந்து மாறிடும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுல 1.5 எலுமிச்சம்பழத்தோட சாறு எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப சின்ன எலுமிச்சம்பழம், ஸோ நான் 1.5 எடுத்திருக்கேன். நீங்க வந்து பெரிய எலுமிச்சம்பழமா இருந்துச்சுன்னா ஒரு பழம் எடுத்துக்கலாம். அதோட சாறு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 4 ஸ்பூன் சுகர் எடுத்துக்கலாம்.
எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சுகர் வந்து அந்த ஜூஸோட சேர்ந்து நல்லா கரையணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கரைஞ்சாச்சு. இது கூட இந்த மாவு கூட டோக்லா வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஸோ நம்ம இது கூட ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். டோக்லா பொதுவாக எப்படி பண்ணுவாங்கன்னா, கடலை பருப்பை ஊற வச்சு அரைச்சி நம்ம தோசை இட்லி மாவுக்கெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் ஊற வச்சு அரைச்சி அப்புறமா அதை புளிக்க வச்சு அப்புறமா தான் பண்ணுவாங்க. நம்ம இதை வந்து இன்ஸ்டண்டா பண்றோம். ஸோ நம்ம இதுல என்ன சேர்க்க போறோம்னா, ஈனோ பவுடர் இருக்குல்ல, ஈனோ சால்ட்டு, அது வந்து சேர்க்கலாம். நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னா, பேக்கிங் சோடா இருக்குல்ல, பேக்கிங் சோடா நம்ம கேக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதுல ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நாம இப்போ ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த சர்க்கரையும் எலுமிச்சம்பழமும் சேர்ந்த தண்ணி, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ நம்ம அந்த சோடா, பேக்கிங் சோடா சேர்த்ததும் அது நல்லா ஃப்ளஃபியா அந்த மாவு வந்து எழும்பி வரும். அதுக்காக தான் நாம் அது சேர்க்கிறோம். ஈனோ பவுடர் இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி சேர்த்துக்கலாம் சோடா. இது வந்து பேக்கிங் சோடா நம்ம எல்லார் வீட்லயும் இருக்கிறது தான். ஸோ அதை கூட நீங்க சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வரணும். இந்த டைம்ல இதுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். டிஃபன் பாக்ஸ் இல்லை எந்த பாக்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப்ல இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம இதை வேக வைக்க போகிறோம், ஆவியில தான் வேக வைக்க போகிறோம். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஃபுல்லாக நான் எண்ணெய் தடவிருக்கேன். இந்த பக்கம் அந்த அடியில் எல்லா இடத்துலையும் நான் எண்ணெய் தடவிருக்கேன். கண்டிப்பாக எண்ணெய் தடவணும், இல்லைன்னா ஒட்டி பிடிச்சிரும். இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கோம்ல, இப்போ இதை அதுக்குள்ள நம்ம சேர்த்துடலாம். நான் இதை 2 தடவையா வைக்க போறேன்.
நான் அடுப்பில் ஆல்ரெடி பாத்திரம் வச்சு நல்லா சூடு பண்ணி வச்சிருக்கேன். உள்ள ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்து நாம உள்ள வச்சிடலாம். இப்போ இதை எடுத்து உள்ள வச்சிடலாம். உள்ள வச்சு நல்லா மூடி வச்சிருங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருந்தா போதும். 10 நிமிஷத்துக்கு மேல இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது வந்து நல்லா கட்டி ஆயிடும். 10 நிமிஷம் தான் இது வேக வைக்கணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமும் நீங்க வச்சீங்கன்னா அது வந்து நல்லா கட்டி ஆயிடும், சாஃப்டா இருக்காது. ஸோ கரெக்டா 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். நான் ஆல்ரெடி எடுத்து அது வெந்துருச்சான்னு பார்த்துருந்தேன். பாருங்க, இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாம வரணும். இப்படி வந்தாலே நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எனக்கு வந்து மண் பாட்டில் வச்சதுனால எனக்கு வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு. இல்லைன்னா உங்களுக்கு நீங்க சாதா பாத்திரத்துல வச்சீங்கன்னா 5 நிமிஷம் கூட ஆகாது, உடனே உங்களுக்கு ரெடி ஆயிடும். பாருங்க, ஆல்ரெடி நான் சாதாரண இட்லி பாத்திரத்துல வச்சிருந்தேன். இப்போ அது வந்து எனக்கு உடனே குக் ஆயிடுச்சு. 5 நிமிஷம் தான் ஆச்சு. இந்த மாதிரி நம்ம எடுத்து பார்த்தாலே தெரியும், ரொம்ப சாஃப்டா சூப்பரா இருக்கும். நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, அப்புறமா நம்ம பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. என்ன பண்ணலாம்னா இந்த ஓரங்களெல்லாம் லைட்டா இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இந்த ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி லைட்டா எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கனாலே அது வந்துடும். பாருங்க எவ்வளோ சூப்பரா வந்திருக்குன்னு, நல்லா சாஃப்டா இருக்கும். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கடாய் அடுப்புல வச்சுக்கோங்க. அடுப்புல வச்சு கொஞ்சமா ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதுல கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து கொஞ்சம் நிறையவே போடணும். ஏன்னா இதுல வந்து அந்த கடுகு தான் டேஸ்ட்டு. அந்த கடுகு பொரிஞ்சு அந்த டோக்லாவோட வச்சு சாப்பிடும்போது தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கடுகு கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கணும்.
கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோம்ல அந்த பச்சை மிளகாவை மட்டும் நம்ம சதைச்சு வச்சிருக்கோம்ல, அதுல கொஞ்சமா எடுத்து போட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இது ரொம்ப காரம் பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனா இந்த காரம் இருந்தாதான் நல்லா இருக்கும். அப்புறமா கொஞ்சமா பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அதுல சேர்த்தோம்ல, அந்த மாவுல சேர்த்தோம்ல அந்த சர்க்கரையும் எலுமிச்சம் சாறும், அதுல கொஞ்சமா தண்ணி விட்டுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அது கொதிச்சதும் நம்ம இதுல விட்டுறணும். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். கத்தியை கொஞ்சமா ஈரமாக்கிக்கோங்க, இல்லைன்னா ஒட்டும். உடையாம கட் பண்ணணும், அப்பதான் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டா கழுவிக்கோங்க. கழுவுனீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாம இருக்கும். அவ்வளவுதான். இப்போ நம்ம அந்த தாளிச்சு வச்சிருந்தோம்ல அதை எடுத்து இதுல நம்ம விட்டுறலாம். தண்ணி வந்து அந்த எல்லா இடத்துலயும் படணும். அது கூட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். இதுல கொஞ்சமா நாம மல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளவுதான், சூப்பரா நம்ம செஞ்சாச்சு. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் கடலை மாவுல இந்த மாதிரி பண்றது. கண்டிப்பா எல்லாரும் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்க. பிள்ளைங்களுக்கு நீங்க ஒரு தடவை பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா திரும்பவும் கேட்பாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்க, ரொம்ப சாஃப்டா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கும். அந்த தண்ணி எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது தான் நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.